அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful96 channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful96 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி, குரு பெயர்ச்சி பலன்களை எப்போது பதிவிட போறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. குரு பெயர்ச்சி எப்போது, இந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக நிறைய பேர் நம்ம தொடர்ந்து கேட்டே இருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் வரப்போற பதிவுகள் நம்ம தொடர்ந்து பதிவிட போறோம். அதனால எல்லா வீடியோ நீங்க மறக்காம பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பாட்டுற பயனை அவங்களும் பெறட்டும். இப்போது இந்த வீடியோல குரு பெயர்ச்சி எப்போது நம்ம பார்க்கலாம். 1/5/2024 சித்திரை 18 புதன்கிழமை அன்றைய தினம் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. சுமார் மாலை 5:15 குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இப்ப குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனைத் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பலன்கள் மற்றும் குரு பார்வை எல்லாமே நம்ம பதிவிடுறோம். இந்த ராசி பலன்கள் நம்ம கூறியது அனைத்துமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை மட்டுமே. உங்களுடைய ஜாதகத்தின் கட்டத்தை பொறுத்தும் உங்களது தசாபுத்திகளை பொறுத்தும் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படும். மேச ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் பார்த்தோம்னா, இப்ப குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவரைக்கும் இருந்தவங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். அதாவது இதுவரைக்கும் ஜென்ம குருவாக 1வது இடத்துல இருந்ததுனால ஏகப்பட்ட பாதிப்பு தடைகள் எல்லாமே நீங்கள் பெற்றிருந்தீர்கள். இதிலிருந்து எல்லாமே நீங்கள் விடுபடலாம். அதாவது 1வது இடமாகிய ஜென்மஸ்தானத்திலிருந்து 2வது இடமாகிய வாக்கு குடும்ப தனவரஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பொதுவாக மேச ராசிக்கு சுவாமி செவ்வாய். இந்த குரு பெயர்ச்சியிலேயே மேச ராசிக்கு தான் நம்ம குரு பகவான் அதிக அளவு நற்பலன்களை தருகிறார். பொதுவாக 2வது இடத்தில் குரு பகவான் அமர்வது மிக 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 புண்ணிய இடமாக கருதப்படும். நன்மைகளை தருவார் அதிகமா. அதாவது நிறையவே நற்பலன்களை தருவார். எந்த கெடுதலுமே நமக்கு செய்ய மாட்டார். குரு நின்ற இடம் பால்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மை வரும். அதாவது இந்த குரு பெயர்ச்சியில 1வது இடத்திலிருந்து 2வது பயிற்சியை குரு பார்வை மேசராசிக்கு இருக்கிறது. அதனால மிகவும் நற்பலன்களை மட்டுமே இந்த குரு பெயர்ச்சியில் நீங்க பெறுவீர்கள். இப்ப 2வது இடமாகிய வாக்கு குடும்ப தனவரஸ்தானத்திற்கு குருபான் பயிற்சினால வாக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் இதுவரை இந்த பாதிப்புகள் நீங்கும். நீங்கள் இனிமேல் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். வாக்கு சம்பந்தமான தொழில் இருப்பவர்கள் மேன்மை பெறுவதற்கான காலம் இந்த நல்ல காலம். நீங்க எந்த விஷயம்னாலும் நீங்க தாராளமாக செய்யலாம். குடும்பஸ்தானம் பார்த்தோம்னா இதுவரைக்கும் இருந்த காரிய தடைகள் நீங்கும். இதுவரைக்கும் இந்த எல்லா தடைகளும் நீங்கி சுக விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும். காரிய தடை நம்ம பார்த்தோம்னா திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, இது எல்லாமே நீங்கி திருமணம் பெறுவதற்கான வாய்ப்பு, அதாவது நடைபெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியில.
தன வரவு, அதாவது பண வரவு அதிகரிக்கும். இப்போ தொழில் புரியவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் மேம்படுத்துவதற்கான சிறந்த காலம். நீங்கள் தொழிலில் முன்னேற்றம் பெறலாம், தொழில் அபரிவிதமான வளர்ச்சி பெறும். இப்போ நீங்கள் வேறு வேறு தொழில்கள் நீங்கள் செய்ய பிளான் போட்டிருந்தீங்கன்னா அது எல்லாமே மிக சரியாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பிளான் பண்ணிட்டு செஞ்சீங்கன்னா தொழில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். இருந்தாலும் நம்ம குரு வழிபாடு நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த நற்பலன்களை மிகவும் அதிகமாக பெற முடியும். உங்கள் அருகில் உள்ள குரு ஸ்தலங்கள், நவகிரக குரு, நவகிரக தட்சிணாமூர்த்தி, நவகிரக குரு, குரு ஸ்தலங்களான ஆலங்குடி, தென்திட்டை, அந்த மாதிரி இடங்களில் செய்து குரு பகவான் வழிபாடு செய்தோம்னா இன்னும் நற்பலன்களை பெற முடியும். இப்போ குரு பார்வை நம்ம மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
மேச ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேச ராசியை பொறுத்த மட்டும் செவ்வாய் தான் அதிபதி, குரு நன்மை தரக்கூடிய கிரகம். ரெண்டாம் வீடான தனவரஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 5, 7, 9 என்ற பார்வையாக பார்க்கிறார். அதாவது ஐந்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக எட்டாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக 10ஆம் வீட்டையும் பார்க்கிறார். அதாவது ருணரோக சத்ருஸ்தானம், ஆயுள் ஆரோக்கியஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்ற இடங்களை குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவோட பார்வை அவ்வளோ சிறப்பு பெற்றது. அந்த குருவுடைய பார்வையினால் தடைகள் நீங்கும். மேசராசிக்கு தனவரவு ஏற்படும், உத்தியோகத்தில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். இதுவரைக்கும் தாமதமான விஷயங்கள், வீடு கட்டுவதில் தடை இருந்தாலோ, அல்லது வேலை கிடைக்கிறதுல தாமதமானாலோ, அல்லது கொடுத்த பணம் திரும்ப கிடைப்பதில் தாமதமானாலோ, அதெல்லாம் அந்த தடைகள்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றியை பெறுவாங்க. அதே போல் பகையாளிகள் கூட அவங்களோட நட்பாகி அவங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். தொலைதூர பயணங்கள் நன்மை தரும். 10ல் ஜீவனத்தில் குரு பார்வை விழுவதனால தொழிலை விரிவுபடுத்துவதற்கும், தொழிலை வளர்ச்சி அடைவதற்கும், தொழிலில் இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கும், இல்லை தொழிலில் புது விஷயங்கள், புதிய தொழில் பண்ணுவதற்கும் யோகா அமைப்புகள் வரும். குருவுடைய பார்வையினால் மிகச்சிறந்த பலனை பெறக்கூடிய ராசிகளில் மேச ராசியும் ஒன்று. இருந்தாலும் குரு வழிபாடு செய்வது நல்லது. பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு சேத்திரங்கள் சென்று வழிபட்டால் ஏற்கனவே கிடைக்கக்கூடிய நன்மைகள் மேலும் பல மடங்கு சிறந்த நன்மைகளாக அமையும். குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் மேசராசிக்கு இருக்கு. குரு வழிபாடு செய்து குருவுடைய பலனை பெறுங்கள்.
கடக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் 10வது இடமாகிய ஜீவனஸ்தானத்திலிருந்து 11வது இடமாகிய லாபஸ்தானத்திற்கு லாப குருவாக வருகிறார். இப்போ எப்போதுமே நம்ம ராசிகள் பார்த்தோம்னா கடக ராசிக்கு குரு பகவான் நற்பலன்களை தான் தருவார். எந்த குரு பயிற்சியிலையுமே கடக ராசிக்கு நற்பலன்களை லாப குருவாக தருகிறார். லாபம்னு பார்த்தோம்னா அதான் நம்ம முக்கியம். லாபம்னா பண வரவு, தன வரவு. இப்போ லாபஸ்தானத்திற்கு வர்றதுனால முக்கியமா நம்ம தொழில் புரியுறவங்க நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். தொழில் செய்யறவங்களுக்கு அபரிவிதமான தொழில வளர்ச்சி ஏற்படும். எதிர்பாராத பண வரவு, தொழிலில் முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலங்களில் அதிகமாக இருக்கும். நீங்க தொழிலில் விரிவுபடுத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தொழில் விரிவுபாடு பண்ணலாம். மேலும் லாப குரு வர்றதுனால காரிய தடைகள் நீங்கி நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கிய தடைகள் நீங்கி குழந்தை பெறுவதற்கான வாய்ப்பு மற்றும் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். இந்த லாபஸ்தானத்திற்கு வருவதனால புத்துணர்ச்சி ஏற்படும். முடிவெடுக்கிறதுல சிறப்பான ஒரு மனம் உண்டாகும். அதாவது முடிவு நம்ம தெளிவா நம்ம சிறப்பாக எடுக்கிறதுக்கான காலம் அமையும். எப்பயுமே ஒரு செயலை செய்யும் போது அதற்கான முடிவுகளை நம்ம கரெக்டா எடுத்தோம்னா அந்த செயல் வந்து மிகவும் வெற்றி பெறும், மிக சக்சஸ் பெறும், அபரிவிதமான வளர்ச்சி அந்த முடிவை வச்சு நம்ம செய்யறதுல எல்லாமே வரும். அதனால முடிவு எடுப்பதில் சிறந்து விளங்குவதற்கான காலமாக இந்த குரு பெயர்ச்சி காலம் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். நீங்க தொழில் புரிபவர்கள் வேற தொழில் தொடங்கினா தாராளமாக தொடரலாம். இதுவரைக்கும் இருந்த பண தடைகள், அதாவது பண வரவு நின்று இருந்துச்சுன்னா இப்ப கடன் வர வேண்டிய கடன் வரல, இதே மாதிரி பணம் சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் நீங்கி பண வரவு அதிகரிக்கும். அதனால கடகராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த வராத கடன்கள், கடனே வரல, நிறைய பேர் நீங்க கேட்டுட்டே இருப்பீங்க, கொடுத்த கடனே வரல, பணம் வரவே மாட்டேங்குது, இப்ப எங்க வீட்டுல பணம் வந்தாலுமே தங்க மாட்டேங்குது, இதற்கான எல்லா பாதிப்புகளும் நீங்க இந்த பிரச்சனையே வராது. ஏன்னா லாபஸ்தானத்திற்கு குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்கு வருகிறார். இருந்தாலும் நம்ம குரு வழிபாடு செய்தோம்னா இந்த நற்பலன்களை மிகவும் அதிகமாக நம்ம பெறலாம். குருஸ்தலங்களான தென்திட்டை, ஆலங்குடி மற்றும் நவகிரக குரு மற்றும் தட்சிணாமூர்த்திக்கு நம்ம வியாழக்கிழமை தோறும் அர்ச்சனை செய்து சுண்டல் மாலை சாத்தி வழிபாடு செய்யலாம். இப்போது குரு பார்வை எப்படி இருக்குன்னு வாங்க நம்ம பார்க்கலாம்.
கடக ராசிக்கு இந்த குருவுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கடக ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார். ஸோ இந்த குருவுடைய பார்வையினால் கடக ராசிக்கு நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா குரு பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்ப விசேஷமானவை. மூணாம் இடம் சொல்லப்படுற வலிமை ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். வலிமை ஏற்படும். ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் போது ஒரு உற்சாகம், புத்துணர்ச்சி, முகப்பொலிவு, தைரியமான ஒரு அணுகுமுறை ஏற்படும். யார் நல்லவங்க கெட்டவங்க, எது உண்மை பொய், யாரை நம்பணும் நம்பக்கூடாது, எது வேணும் வேண்டாம் அப்படிங்கிற தீர்க்க முடிவு எடுக்க வைக்கும். ஏழாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை குரு பார்ப்பதனால் பூர்வீக சொத்துக்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல திருமணத்திலிருந்து வந்த தடைகள் விலகி கடகராசிக்காரங்களுக்கு திருமணத்துக்கான யோகங்கள் கூடி வரும். இந்த ஏழாம் பார்வையாக குரு பார்ப்பதனால மன ரீதியாக இருந்து வந்த மன சஞ்சலங்களும் நீங்கும். 9ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை குரு பார்ப்பதனால் வெளிநாட்டு சார்ந்த வேலைகள் அல்லது புதிய தொழில் தொடங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு, இல்லை தொழிலை விரிவுபடுத்தணும், 2-3 தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு யோகமான அணுகுமுறை கிடைக்கும். அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அந்நிய நாட்டு வேலையை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். கடக ராசியை பொறுத்த மட்டும் குரு பார்வை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. இருந்தாலும் குரு வழிபாடு செஞ்சீங்கன்னா மேலும் சிறப்பான பலன்களை பெற முடியும்.
கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்த்தோம்னா, குரு பகவான் 8வது இடமாகிய விரயஸ்தானம் அஷ்டமஸ்தானத்திலிருந்து 9வது இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கு பாக்கிய குருவாக பயிற்சி ஆகிறார். பொதுவாக கன்னி ராசிக்கு 4 மற்றும் 7க்கு அதிபதி குரு பகவான். 4வது இடமாகிய சுகஸ்தானத்திற்கும் 7வது இடமாகிய சமசப்தமஸ்தானத்திற்கும் அதிபதி குரு பகவான். இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் பாக்கிய குருவாக 9இல் குரு பகவான் கன்னி ராசிக்கு அமர்வதனால மிக சிறந்த நற்பலன்களை தருகிறார். இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். பாக்கியம் நம்ம சொன்னோம்னா வீடு பாக்கியம், உத்தியோகம், வேலை, திருமணம் எல்லா பாக்கியமும் நமக்கு ஏற்படும். இதுவரைக்கும் இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். குழந்தை பாக்கியத்திற்கு தடை இருந்தால் அந்த தடைகள் நீங்கி குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இது நீங்கள் வீடு, மனை, இடம் வாங்குவதற்கான தடைகள் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கும். இப்போ நம்ம ஒரு வீடு வாங்குற மாதிரி பிளான் பண்ணியிருப்போம், அது நம்ம தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த தடைகள் நீங்கி இது எல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அரசு வேலை எதிர்பார்த்தவங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாடு நிறுவனங்கள் வேலை முயற்சி பண்ணுறவங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மற்றும் வெளிநாடு குடியுரிமை, அந்த வெளிநாட்டில் போய் நம்ம சிட்டிசன்ஷிப் வாங்கணும்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு தடை இருந்தால் அந்த தடைகள் நீங்கி நீங்கள் அந்த குடியுரிமை வாங்குவதற்கான காலமாக இந்த ஒரு வருட காலங்கள் இருக்கும். மேலும் கன்னி ராசிக்கு 5ஆம் பார்வையாக குரு பகவான் பார்ப்பது மிகவும் விசேஷம். மேலும் ராசிக்கு ஒன்பதாவது இடத்தில் அமர்வது மிக சிறந்த நற்பலன்களை குரு பகவான் தருகிறார். அதனால் இதுவரைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த பாதிப்புகள் நீங்கி குரு பகவான் இந்த ஒரு வருட காலம் வந்து உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தரப்போகிறார். அதனால் கன்னி ராசிக்காரர்கள் இது வரைக்கும் பிரச்சனையாக இருந்தீங்கன்னா நீங்கள் நம்ம அந்த பிரச்சனைகளால் நீங்கி உங்கள் வாழ்வு மேம்படுவதற்கான வாய்ப்பு இந்த ஒரு வருட காலங்களில் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு நினைத்தது எல்லாமே எல்லா தடைகளும் நீங்கும். பொதுவாக இதுவரைக்கும் உங்களுக்கு தடைகள் இருந்திருக்கும். வீண் செலவு, வீண் அலைச்சல், தேவையில்லாமல் உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இந்த வருட காலங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாமே நீங்கும் விதமாக இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் வந்து பாக்கிய குருவாக உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தருகிறார். இருந்தாலும் வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு செய்தோம்னா இந்த நற்பலனை மிகவும் அதிகமாக பெற முடியும். பக்கத்தில் இருந்த வாய்ப்பு இருந்தால் நீங்கள் குரு கஷேத்திரங்களான தென்திட்டை, ஆலங்குடி அந்த மாதிரி கோயிலுக்கு வழிபட்டு குரு பகவானை சென்று வழிபடலாம். மேலும் திருச்செந்தூர் சென்றும் முருகப்பெருமானை வழிபட்டோம்னா நற்பலன்களை பெற முடியும். ஏன்னா திருச்செந்தூர் வந்து குருஸ்தலம் நம்ம சொல்லுவாங்க. இப்போ கன்னிராசிக்கு குரு பார்வை எப்படி இருக்குன்னு வாங்க நம்ம பார்ப்போம்.
கன்னி ராசிக்கு குருவுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது மூன்று ராசிகளை குரு பார்க்கிறார். கன்னி, விருச்சிகம், மகரம். அந்த வகையில கன்னி ராசியை நேரடியாக குரு பார்க்கிறார். இந்த குரு பயிற்சியில நன்மைகளை பெறக்கூடிய மூணு ராசிகள்ல முதன்மையான ராசி கன்னி ராசி. ஐந்தாம் பார்வையாக நேராக கன்னி ராசியை குரு பார்க்கிறார். ரொம்ப விசேஷமானது. குரு நேரடி பார்வையில் உள்ளக்கூடிய ராசி. ஏற்கனவே கன்னி ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் தடைகள், குழப்பங்கள் நிறைய இருந்திருக்கும். இந்த குரு பயிற்சியில் அந்த தடைகள் எல்லாம் நீங்கும். குறிப்பாக திருமணம் பார்த்துட்டே இருந்து நிறைய பேர் தட்டி போயிருக்கும். திருமணம் ஆகிற மாதிரியே வந்து முடிகிற மாதிரியே நிச்சயம் ஆகிற மாதிரியே வந்து தட்டி தட்டி போயிருக்கும். அந்த தடைகள் விலகும். எதிர்பாராத முன்னேற்றம், வளர்ச்சிகளை பெறுவாங்க. நீண்ட தொலைதூர பயணங்கள் அவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அதே போல் அவங்களுக்கு நம்பிக்கைக்குரிய வேலை ஆட்கள், உதவி ஆட்கள் கிடைத்து அவங்க அவங்களோட நம்பிக்கையை பெறுவாங்க. பெண்களுக்கு மட்டும் சிறு சிறு உடலில் சின்ன சின்ன வலிகள் உடல் ரீதியாக ஏற்படும். அதனால் ஆரோக்கியத்தில் பெண்கள் கவனமாக இருந்து கொள்வது நன்மை தரும். தூக்கமின்மை, மன சோர்வுகள் ஏற்படலாம். குருவுடைய பார்வையினால் நன்மைகள் இருக்கிறதுனால அந்த சோர்வுகள் குறையும். அடுத்தடுத்து அவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து குருவுடைய ஏழாம் பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நாலாம் வீடான சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இந்த குருவுடைய பார்வை ரொம்ப சிறப்பானது. மூன்றாம் இடத்தை, வலிமை ஸ்தானத்தை குரு பார்ப்பதனால வலிமை ஏற்படும், புத்துணர்ச்சி ஏற்படும், எதிர்பாராத முன்னேற்றம், வளர்ச்சிகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஐந்தாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதனால பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக இடம், பூர்வீகத்திலிருந்து பணங்கள் கிடைக்கும். அவங்களுக்கு இது கிடைக்குமா கிடைக்காத நினச்சிட்டு இருந்த விஷயங்களெல்லாம் சாதகமாக அவங்களுக்கு ஏற்றார் வகையில் நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படும். இவங்க மேலே நம்பிக்கை ஏற்படும். கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நன்மை அப்படின்னு சொல்லலாம் அந்த குரு பயிற்சி. குரு பார்வையினாலும் குரு இருக்கக்கூடிய இடத்தினாலும் நன்மைகளை பெறக்கூடியவங்க கன்னி ராசி. இருந்தாலும் குரு சேத்திரங்கள், குரு வழிபாடு செய்யும்போது மேலும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும்.
விருச்சிக ராசிக்கு குரு பகவான் ஆறாவது இடமாகிய ருணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து ஏழாவது இடமாகிய சமசப்தம ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். பொதுவாக ஏழாவது இடம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சமசப்தம ஸ்தானத்தை கலத்திர ஸ்தானம் சொல்லலாம். அது திருமணம், அது குறிக்கிற இடமாக குறிக்கிறது. இதுவரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்த திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கும். ஆண் ஜாதகமாக இருந்தால், அதாவது ஆண் திருமணமாகாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும், பெண் திருமணமாகாமல் இருந்தாலும் அவங்களுக்குமே திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். மேலும் குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியம் ஏற்பதற்கான வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாக குரு பகவான் ஏழாவது பார்வையை பார்ப்பது மிக மிக நற்பலன்களை தருவார். பார்வையாக பார்க்கும், அதாவது சமசப்தம பார்வையாக விருச்சிக ராசியை பார்ப்பதனால இந்த குரு பெயர்ச்சியில எல்லா ராசிகளுக்கு காட்டிலும் விருச்சிக ராசி குரு பகவான் மிக அதிகமாக நற்பலன்களை தருகிறார். ஏன்னா ஏழாவது பார்வை வந்து விசேஷமான பார்வை, கலத்தர பார்வையாக பார்ப்பதனால இவங்களுக்கு ஃபுல்லாவே நன்மைகள் மட்டும்தான் இந்த குரு பெயர்ச்சியில கிடைக்கும். மேலும் பாக்கியங்கள், வீடு, இடம், மனை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். இதுவரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு, புத்துணர்ச்சி ஏற்படும். ஏன்னா போன குரு பெயர்ச்சியில வந்து விருச்சிக ராசிக்காரர்களோட ரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்ததுனால தேவையில்லாத முடிவெடுக்கிறதுல பிரச்சனை வரும், வீண் குழப்பங்கள் ஏற்படும், ஒரு மனம் வந்து ஒரு குழப்பமான நிலைமையில இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில ஏழாவது இடத்துல அமர்ந்ததுனால அந்த மனக்குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவாக புத்துணர்ச்சியாக செயல்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா மனம் நம்ம சிந்தனையும் ஒன்று போல இருந்து நம்ம ஒரு முடிவை கரெக்டாக எடுத்தோம்னா அந்த செயல் வந்து மிக அதிகம் நம்ம எதிர்பார்த்ததை விட மேலும் மேலும் வெற்றி பெறும். ஏன்னா மனம் தான் மிக முக்கியம். ஒரு செயலை செய்வதற்கும் ஒரு எண்ணத்திற்கும் மனம் தான் முக்கியம். ஏன்னா மனக்குழப்பம் இல்லாம இருந்தாலே நம்ம எல்லா செயலையுமே மிக தெளிவாக செய்யலாம். அதனால இந்த குரு பெயர்ச்சியில இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நீங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லா நன்மைகளை தான் பெறுவீங்க. உங்களுக்கு குரு பார்வை எப்படி இருக்குன்னு வாங்க நம்ம பார்ப்போம்.
விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த குரு பெயர்ச்சினால நன்மை பெறக்கூடிய 3 ராசிகள்ல ஒரு ராசி விருச்சிகம். அதாவது கன்னி, விருச்சிகம், மகரம் என்ற அந்த 3 ராசிகளுமே இந்த குரு பெயர்ச்சியில நன்மை பெறக்கூடியவை. அந்த வகையில விருச்சிக ராசி குரு பகவான் 7ஆம் பார்வையை பார்க்கிறார். அதாவது விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீட்டில் குரு அமர்ந்து நேரடியாக விருச்சிகத்தை பார்க்கிறார். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாயோட வீடை குரு பார்ப்பதனால குருமங்கள யோகம் என்ற ஒரு யோகம் வரும். ரொம்ப நன்மைகள் கிடைக்கும், படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக திருமணம், 7ஆம் பார்வை அப்படிங்கிறது திருமணத்தை குறிக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம், உயர் பதவிகள், எதிர்பாராத முன்னேற்றம், பெரியவங்க, உயர் பதவியில் இருக்கவங்க, நல்லவங்களோட நட்பு, எடுத்த காரியங்களின் மேன்மை, தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ பதவி உயர்வு பெறுவதற்கோ, வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், அரசு சார்ந்த உதவிகள், அரசியல் சார்ந்த உதவிகளை பெறுவாங்க. அவங்க எடுத்த காரியங்களில் வெற்றிகள், முன்னேற்றங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 7ஆம் பார்வையில் குரு பார்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. 5ஆம் பார்வை அப்படின்னு நம்ம பார்த்தா கூட லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். விருச்சிக ராசிக்கு 11ஆம் வீடான கன்னியை குரு பகவான் 5ஆம் பார்வையை பார்க்கிறார். அதனால லாபம், தொழிலில் வளர்ச்சி, முன்னேற்றம், எதிர்பாராத வெற்றிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு செவ்வாய் தான் சுவாமிங்கிறப்போ முருகனுடைய அனுகிரகமும் அவங்களுக்கு நன்மையை தரும். முருகப்பெருமான் வந்து குருவாய் அருள்வாய் குணம்பாங்க. குருவாக வந்து அமர்ந்த இடமான திருச்செந்தூர் சென்று வணங்குவது ரொம்ப விசேஷ பலன்களை தரும். விருச்சிக ராசிக்கு 9ஆம் பார்வையாக குரு பகவான் 3ஆம் வீடான வலிமை ஸ்தானத்தை பார்ப்பது ரொம்ப விசேஷம். அதனால் விருச்சிக ராசிக்கு ஒரு வலிமை ஏற்படும், மன தைரியம் ஏற்படும், எந்த விஷயம் எதிர்கொள்வதற்கான மன வலிமை, பலம், ஒரு உத்வேகம் இதெல்லாம் ஏற்படும். அதனால இந்த குரு பார்வை ரொம்ப சிறப்பான நன்மைகள், சிறப்பான முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சன்னதி சென்று குரு பகவானை வணங்கி குரு சேத்திரங்கள் வணங்கி வருவது மேலும் சிறப்பான நன்மைகளை கொடுக்கும்.
இந்த மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் நான்காவது இடமாகிய சுகஸ்தானம், அதாவது குடும்பஸ்தானத்திலிருந்து ஐந்தாவது இடமாகிய பஞ்சமஸ்தானம் பூர்வீக புண்ணியஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக மகர ராசிக்கு 12 மற்றும் 3க்கு அதிபதி தான் குரு பகவான். பொதுவாக மகர ராசி வந்து சனியோட வீடு. இந்த குரு பெயர்ச்சியில சனியோட வீடை குரு பகவான் பார்ப்பது மிக சிறந்த விஷயமாக கருதப்படுகிறது. அதனால இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தருகிறார். 5, 7, 9 குரு பகவான் அமர்ந்து பார்ப்பது மிக விசேஷமான ஒன்று. பூர்வீக புண்ணியஸ்தானம் நம்ம பார்த்தோம்னா இது வரைக்கும் பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள், அந்த சொத்துக்கள் சம்பந்தமாக கோர்ட்ல கேஸ் நிலவை இருந்தால் அந்த சொத்தில் பிரச்சனைகள், அந்த பூர்வீகம் சம்பந்தமான சொந்தங்கள் கூட பிரச்சனைகள், இது மாதிரி எல்லா பிரச்சனைகளுமே நீங்கி அதிலிருந்து நம்ம விடுபட்டு வர்றதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போ கேஸ் கோர்ட்ல நிலவில் இருந்தால் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, அந்த பூர்வீக சொத்துக்கள் நம்ம விற்க முடியாமல் கஷ்டப்பட்டு தடை ஏற்பட்டு கொண்டு தடைகள் நீங்கி அந்த சொத்துக்களை விற்று அது மூலியமா நன்மை பெற முடியும். அந்த சொந்தங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தால் அது எல்லாமே நீங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். பொதுவாக மகர ராசிக்கு சனியோட பாதிப்பு இருந்தாலுமே இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் நன்மைகளை தருகிறார். மேலும் பஞ்சமஸ்தானத்தை குறிப்பதனால தொழிலில் முன்னேற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம், அபரிவிதமான வளர்ச்சி, அதிகமாக பணம் முதலீடு நீங்கள் செய்யலாம். செய்தீங்கன்னா அதுக்கான வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். தொழில் மேம்படுத்துதல், ஒரு தொழிலிருந்து இன்னொரு தொழிலுக்கு நம்ம அப்கிரேட் பண்ணுறது, ஒரு பிரான்ச்லேருந்து இன்னொரு பிரான்ச் நம்ம டெவலப் பண்ணுறது, இந்த மாதிரி தொழில் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். மேலும் நல்ல நண்பர்கள், அரசியல்வாதிகள், அரசுகளில் உயர் பதவியில் இருப்பவர்களுடைய நட்பு, வெளிநாட்டில் இருப்பவர்கள் உதவி கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அதனால அதன் மூலியமாக நீங்கள் தொழில் முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். மேலும் இந்த மகர ராசிக்கு குருவோட பார்வை எப்படி இருக்குன்னு வாங்க நம்ம பார்ப்போம்.
மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில குருவுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மகர ராசிக்கு குரு 9ஆம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். அதாவது குரு பெயர்ச்சியில குரு பகவான் கன்னி, விருச்சிகம், மகரம் என்ற 3 ராசிகளை நேரடியாக பார்க்கிறார். அந்த வகையில மகர ராசியை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். அது பாக்கிய பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மகர ராசிக்கு மிக சிறப்பான காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏற்கனவே வந்து ஏழரை சனி நடந்து அந்த ஏழரை சனியில பாதச்சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையில இந்த குரு பார்வை மகரத்துக்கு வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மகர ராசி குறிப்பாக திருமணம் பாக்கியஸ்தான பார்வையில் இருக்கும்போது திருமண பாக்கியம், உத்தியோக பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், இடம் வாங்குற பாக்கியம், வாகனம் வாங்குற பாக்கியம், நகைகள் வாங்குற பாக்கியம்னு சொல்லிட்டே போகலாம். இந்த பாக்கியங்களை ஏற்படுத்துவார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த குரு பார்வை நேரடியாக உழுவக்கூடியது தான் அந்த மகர ராசி. மகர ராசிக்கு குரு வந்து பார்க்கும்போது 3ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்துக்கு அதிபதி.
வலிமை ஸ்தானம் மற்றும் அயன பயண சயனஸ்தானத்துக்கும் அதிபதி. அப்படிப்பட்ட அந்த குரு பகவான் நேரடியாக மகரத்தை பார்ப்பது ரொம்ப விசேஷமானது. அதே போல குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதனால் ஜீவனத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. பூர்வீகத்திலிருந்து வந்த குழப்பங்கள், பூர்வீக சொத்துக்களிலிருந்து வந்த சச்சரவுகள், பூர்வீக வீட்டிலிருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும். படிப்படியான முன்னேற்றம், எதிர்பாராத வளர்ச்சிகளை பெறுவாங்க. காரிய தடைகள் நீங்கி ஒரு புத்துணர்ச்சி, முகப்பொலிவு, ஒரு வைராக்கிய சிந்தனை, எடுத்த காரியங்களில் வெற்றிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குருவுடைய பார்வையினால் மிக சிறப்பான அமைப்புகள், சிறப்பான யோகங்கள் இருக்கிறது. இருந்தாலும் குரு வழிபாடு செய்யும்போது மேலும் சிறப்பான பலன்களை, நன்மைகளை பெற முடியும். மகர ராசிக்கு இந்த குருவுடைய பெயர்ச்சி மிக சிறப்பான காலம், மிக சிறப்பான நன்மைகளை பெறுவார்கள்.